அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம டாபிக்ல எதை பத்தி பேச போறோம்னா சில்லறை வணிகம். அதாவது நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் கிராமங்கள் மட்டும் இல்ல, சில்லறை வணிகம் கூட நாட்டின் முதுகெலும்பு அப்படின்னு சொன்னா நிறைய பேத்துக்கு தெரியறது இல்ல. ஸோ அது நிறைய பேத்துக்கு புரியறதும் இல்லை. அது ஏன், அதனால சில்லறை வணிகம் இல்லாட்டி நம்ம என்ன பாதிக்கப்படுறோம் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு வீடியோல முழுமையா பேச போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். ஃப்ரெண்ட்ஸ், புது வியூவர்ஸ் நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஸோ சில்லறை வணிகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ சில நாட்களாவே ரொம்ப நாளாவே வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே இந்த விஷயத்த நீங்க வந்து அதாவது பழக்கப்பட்டிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். அதாவது பத்து ரூபாய் இருபது ரூபாய் காயின் இதை எங்க கொண்டு போய் கொடுத்தாலும் யாருமே வாங்குறது இல்லை. ஸோ பேருந்து பேருந்துலயோ அல்லது பால் கடையிலையோ டீ கடையிலையோ இல்லது காய்கறி கடையிலையோ இது வந்து அத்தியாவசியமா அன்றாடம் நம்ம வாங்கக்கூடிய பொருட்கள். இந்த இடத்துல நம்ம கொடுக்கக்கூடிய அந்த பத்து ரூபாயும் இருபது ரூபாயும் இது வாங்குறதே இல்லை. இது ஏன்னு தெரியல. பத்து ரூபாய் இருபது ரூபாய் நாணயங்கள் நம்ம ஒண்ணும் தனியா அச்சடிச்சு ஒன்னும் புழக்கத்தை விடல. கவர்மெண்ட் இது வந்து மக்களுக்கு போய் சேரணும், அதாவது சில்லறை வணிகம் பெருகணும் அப்படின்னு நினைச்சுதான் இதை வந்து கொடுக்குறாங்க. மக்கள் யாரும் இதை வந்து சரியா புரிஞ்சுக்கிறது இல்ல. இதனால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்னென்னங்கிறது நீங்க தெளிவா தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்க, நான் சொல்றேன். சோ சில்லறை வணிகம் இல்லாட்டி ஒரு நாட்டோட முதுகெலும்பு அப்படியே முறிஞ்சு போகும் அப்படின்னு நான் சொல்ல, ஆய்வறிக்கை சொல்லுது. சில்லறை வணிகங்கிறது என்ன? எல்லாருமே இப்போ நம்ம நாடுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம நாட்டுல நூத்தி முப்பத்தஞ்சு கோடிக்கு மேல பாப்புலேஷன் இருக்கு. எல்லார்கிட்டயுமே கையில ஒரு லட்சம் ரூபாய் வச்சிருக்க மாட்டாங்க, ஓகேங்களா? ஆனா எல்லாருமே தினமும் ஏதாச்சும் ஒரு செலவு பண்ணுவாங்க. ஆனா எல்லாருமே தினமும் ஒரு லட்சம் ரூபாய் செலவு பண்ண மாட்டாங்க, கையில ஒரு லட்சம் ரூபாய் இருக்காது. ஆனா எல்லார் கையிலையும் பத்து ரூபாய் இருபது ரூபாய் நாணயங்கள் கண்டிப்பா இருக்கும். எல்லாருமே செலவு பண்ண முடியும், அவங்களுக்கு ஏற்றது போல பொருட்களை வாங்கிக்க முடியும். பால், டீ, இதே போல காய்கறி, இப்படி நம்ம அன்றாடம் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அத்தியாவசிய பொருட்கள் இந்த இருபது ரூபாய் பத்து ரூபாய்க்குள்ள நம்ம வந்து கொடுத்து வாங்க முடியும். உங்ககிட்ட வேற பணம் இருக்கு அல்லது இல்ல, உங்ககிட்ட இருக்கக்கூடிய வந்து ஒன்லி காயின் மட்டும்தான். சோ இதை கொடுத்து நீங்க வாங்கும் போது மக்கள் இதை தவிர்க்கிறாங்க. பத்து ரூபாய் இருபது ரூபாய் நாணயங்களை வாங்குறதை தவிர்க்கிறாங்க. இது முதல்ல சொல்ல போனா முழுக்க முழுக்க இது மக்கள் வந்து பண புழக்காட்டமே வந்து முழுமையா தடுக்கப்படுது. இதனால நம்ம நாட்டோட முதுகெலும்பு இருக்கக்கூடிய இந்த சில்லறை வணிகம் பாதிக்கப்படுது.
நம்ம நாட்டுல எடுத்துட்டீங்கன்னா, ஒரு ஊர்னு எடுத்துட்டீங்கன்னா அதுல அதிகமா சில்லறை வணிக கடைகள் தான் அதிகமா இருக்கும். நகை கடை, ஜவுளி கடை, இந்த மாதிரி வந்து மொத்தமா வணிக மொத்த பொருள் விற்கக்கூடிய கடை வந்து ரொம்பவே கம்மியா தான் இருக்கும். சில்லறை வணிகம் தான் அதிகமா இருக்கும். அதை தான் நம்ம அடிக்கடி யூஸ் பண்றோம். ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் டீ குடிக்கிறதா இருந்தா கூட ஒரு ரெண்டு டீ மூணு டீ கடையில போய் நம்ம குடிப்போம். இது எல்லாருக்குமே வழக்கமான ஒரு விஷயம்தான். அப்படிப்பட்ட நேரத்துல உங்ககிட்ட வந்து எல்லாருமே வந்து நூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் இந்த மாதிரி கையில வச்சிருப்பீங்களா? எல்லாருமே நான் எப்பவுமே கையில இந்த ஆயிரம் ரூபாய் இருக்கும்பா, எப்பவுமே அந்த ஒரு சொல்லவே தேவையில்லப்பா, எப்பவுமே என்கிட்ட பணம் இருக்கும் அப்படிங்கிறவங்க ரொம்ப கம்மி தான். எல்லார்கிட்டையுமே சில்லறை நாணயங்கள் தான் அதிகமா இருக்கும். அப்படிங்கிற போது இந்த பத்து ரூபாய் இருபது ரூபாய் நாணயங்களை நான் வந்து டீ சாப்பிட்டுட்டு கொடுக்குறேன். அவங்க வந்து பத்து ரூபாய் செல்லாதுப்பா, யாருமே வாங்க மாட்டேங்கிறாங்க. இருபது ரூபாய் செல்லாதுப்பா, யாருமே வாங்க மாட்டேங்கிறாங்க, எப்படிப்பா நான் வாங்கி வாங்கி வச்சிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய பணம் சேர்த்து வச்சிருக்கேன், இதை யாருமே வாங்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பாருங்க, என்னோட பங்குக்கு நானும் சேர்த்து வச்சிருக்கேன். பத்து ரூபாய் இருபது ரூபாய் காணங்கள் யாருமே வாங்குறது இல்ல. இதனால சில்லறை வணிகம் இல்லாதனால நான் என்ன பண்ணுவேன், என்கிட்ட இருபது ரூபா தான் இருக்குது, பத்து ரூபாய் காயின் தான் இருக்குது. இப்போ ஒரு ஊர்ல இருந்து ஒரு ஊருக்கு போகணும், பஸ்ல போகணும், கண்டக்டர் வாங்காட்டி நான் வந்து பயணம் செய்யறது தவிர்க்கப்படும். சோ என் மூலியமா இப்படி அந்த கவர்மெண்ட்டுக்கு போய் சேரக்கூடிய அந்த பத்து ரூபா இருபது ரூபா இருந்தாலும் நான் தொடர்ந்து சொல்றேன், என்ன காரணம், அது மொத்த தொகையில் எப்படி வந்து நிக்குதுன்னு மட்டும் பாருங்க. அந்த பத்து ரூபாய் இருபது ரூபாய் கவர்மெண்ட்டுக்கு சேரக்கூடிய அந்த சேரக்கூடிய பணம் தவிர்க்கப்படுது. அதற்கப்புறமா இந்த பத்து ரூபாய் இருபது ரூபாய் தான் என்கிட்ட இருக்கு, வேற பணமே இல்லை. மெடிக்கல்ல போய் ஒரு அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு ஒரு மாத்திரை வாங்கணும், அந்த இடத்துல இருபது ரூபாய் வாங்காட்டி அந்த வணிகம் தடுக்கப்படுது. சோ ஒரு டீ கடையில போய் டீ சாப்பிடலாம்னு நினைச்சா கூட அவர் வந்து வாங்குவாரா வாங்க மாட்டாருன்னு நான் அதை வந்து தவிர்க்கிறேன். இப்படி சில்லறை வணிக கடையில போய் நான் செய்யக்கூடிய செலவு தவிர்க்கப்படும் போது சில்லறை வணிகம் பாதிக்கப்படுது. அதன் மூலியமா சில்லறை வணிகம் வச்சுதான் அவங்க பொழைக்கிறாங்க. அப்படிங்கும் போது அந்த வியாபாரம் தடைபடுது, சில்லறை வணிகம் தடுக்கப்படுது. ரொம்ப மோசமான சூழ்நிலையில இப்ப நம்ம இருந்துட்டு இருக்கோம். இந்த பத்து ரூபா இருபது ரூபா காயினை நிறைய பேர் வாங்க மாட்டேங்கிறீங்க. அதனாலதான் இந்த டாபிக் எடுத்து நான் பேசுறேன். தவிர்க்க முடியாத சூழ்நிலைப்பா, என்கிட்ட இதுதான் பணம் இருக்குது, இதை வச்சுதான் செலவு பண்ணி ஆகணும், இதை வச்சுதான் சாப்பிட்டாகணும், இதை வச்சுதான் நான் பிரயாணம் பண்ணி பிரயாணம் பண்ணி ஆகணும். அப்படிங்கும் போது அதை மக்கள் நீங்க வாங்கினா தான் அது வந்து ரொட்டேஷன் ஆகும். கவர்மெண்ட் ரொட்டேஷனுக்காகத்தான் இந்த சில்லறையை வந்து அவங்க வந்து அச்சிட்டு எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. பொதுமக்களோட யூசேஜுக்கு தான் இந்த விஷயம் இருக்குது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது மொத்தமா என்னோட ஒரு ஆளு மட்டும் எடுத்துக்காதீங்க. நம்ம நாட்டோட தொகை கிட்டத்தட்ட ஆஹ் நூத்தி முப்பத்தஞ்சு கோடி அபோன்னு சொல்லி சொன்னேன். இதுல இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு முப்பத்தஞ்சு கோடி விட்டுங்க, முப்பத்தஞ்சு கோடி பேரை விட்டுருங்க. அவங்க பணக்காரங்க, எப்பவுமே அந்த லட்சாதிபதி கோடீஸ்வரங்கள், எப்பவுமே வந்து டெய்லி போய் இந்த நூறு ஐம்பது இந்த மாதிரி பத்து இருபதுக்குலாம் அவங்க செலவு பண்ண மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மீதி உள்ள ஒரு நூறு கோடி பேர் எடுத்துக்கோங்க. அவங்க அன்னாடங்காட்சியா இருப்பாங்க, கஷ்டப்படி கஷ்டப்படக்கூடியவங்க, அன்னாட வேலைக்கு போய் தான் அது மூலம் வரக்கூடிய கூலியில தான் பொழைக்கிறவங்களா இருப்பாங்க. இந்தியா ஒரு ஏழை நாடு, இது தவிர்க்க முடியாத ஒரு விஷயம்.
அப்படிங்கும் போது என்கிட்ட வந்து பணம் இருக்குது, இந்த சில்லறை வணிகம் தான் இருக்குது. என்கிட்ட எப்பவுமே நூறு ஐநூறு இந்த மாதிரி நான் வச்சுக்கிறது இல்ல. ஏன்னா காரணம் என்னோட வருமானம் அவ்வளவுதான். ஏன்னா எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது நூறு ரூபாய்க்குள்ளதான் இருக்கும். மோஸ்ட்லி இந்த மாதிரி சில்லறைகள் தான் இருக்கும். நானும் நுகரக்கூடிய பொருள் வந்து இந்த மாதிரி டீ கடை, காய்கறி கடை, பால் கடை, இப்படி நான் என்னோட நுகர்வு வந்து இதை சார்ந்து மட்டுமே இருக்கும். அல்லது மளிகை கடை, இந்த மாதிரி இதை சார்ந்து மட்டுமே இருக்கும். அந்த மாதிரி இடத்துல வந்து நான் சில்லறை கொண்டு போய் கொடுக்கும் போது அவங்க வாங்காம இருந்தாங்கன்னா நான் பாதிக்கப்படுவேன். சோ என்ன மட்டும் இல்லாம அந்த நூறு கோடி பேரும் ஒரு நாளைக்கு இருபது ரூபாய் செலவு பண்றாங்கன்னா நல்லா கவனமா கேளுங்க. நானும் ஒரு ஆளு ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் செலவு பண்றேன். நூறு கோடி பேர்னா நூறு கோடி ரூபாய் மதிப்பு. இதுவே நான் இருபது ரூபாய் ஒரு நாளைக்கு செலவு பண்றேன் அப்படின்னா நூறு கோடி மக்கள் இருபது ரூபாய் செலவு பண்ணா இருபது நூறு கோடி ரூபாய் மதிப்பு அன்னைக்கு இந்த சில்லறை வணிகத்தினால இழப்பு ஏற்படுது. இதனால வியாபாரிகள் பாதிக்கப்படுறாங்க. இதனால நம்ம நாட்டுக்கு போய் சேரக்கூடிய வரி பணம் சில்லறை வணிகத்தினால தடைப்படுது. இது முக்கியமா எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. பத்து ரூபாய் இருபது ரூபாய் நாணயங்கள் கவர்மெண்ட் மக்களுக்காக தான் கொடுத்திருக்கு. தயவு செஞ்சு அதை யூஸ் பண்ணுங்க. நீங்களும் வாங்குங்க, மத்தவங்களுக்கு அதை கொடுங்க. இது ஒரு டாபிக்கா எடுத்து பேசுனா இதன் மூலியமா இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இப்போ ஒரு ஒரு கவர்மெண்ட் இப்படி வந்து நான் சொல்றேன், இருநூறு அதாவது ஒரு நாளைக்கு ஒருத்தர் இருபது ரூபாய் செலவு பண்ணாருன்னா நூறு கோடி பேர் செலவு பண்ணக்கூடிய அந்த இருபது ரூபாய் வந்து கவர்மெண்ட்டுக்கு அதன் மூலியம் போய் செய்யக்கூடிய வரி போய் சேராட்டி அவங்க அத்தியாவசிய பொருளான பால், காய்கறி, முட்டை, டீசல், பெட்ரோல், இப்படி மருத்துவ மருந்துகள் இவங்களும் பாத்தீங்கன்னா அதிகமா வரி போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ மக்கள் கிட்ட இதைத்தான் வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா எல்லாருமே பண வீக்கம் சொல்லி சொல்லுவாங்க. எல்லாருமே நியூஸ்ல கேட்டிருப்பீங்க, ஆஹ் நாலு புள்ளி ஐந்து சதவீதம், ஆறு புள்ளி ஏழு சதவீதம் பணவீக்கம் இருக்கு. மக்கள் வந்து பணத்தை செலவு பண்ண மாட்டேங்கிறாங்க. பண வீக்கங்கிறது மக்களோட வரி பணம் கவர்மெண்ட்டுக்கு போய் சேராம இருக்கிறதுக்கு தான் பேர் தான் வரி பணம், பண வீக்கம்னு சொல்றாங்க. சோ இதன் மூலியமா சில்லறை வணிகத்தினால நம்ம இந்த மாதிரி விஷயங்கள்னால நம்ம தடுக்கப்படும் போது, சில்லறை வந்து வியாபாரிகள் வாங்காம இருக்கும்போது, சில்லறை வணிகம் தடைப்படும் போது அதன் மூலியமா கவர்மெண்ட்டுக்கு போய் சேரக்கூடிய பணம் தடைப்படுது. இதனால அத்தியாவசிய பொருளான பால், முட்டை, டீசல், பெட்ரோல் இதன் மேல அதிகமா வரி விதிக்கிறாங்க. அதுவும் நம்ம தலையில தான் வந்து விழுகுது. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சாதாரண மனிதன் அன்னன்னைக்கு என்ன செலவு பண்றானோ நூறு கோடி பேரும் எல்லாருக்குமே பொதுவான கருத்து தான் நான் சொல்றேன். எல்லாருமே இதுதான் யூஸ் பண்ணுவீங்க, எல்லாருமே இந்த காயின் வச்சிருப்பீங்க. வாங்காம நிறைய பேர் வந்து உண்டியில சேர்த்து வச்சு எந்த பிரயோஜனமும் இல்லை.
அதெல்லாம் வாங்கினா தான் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் சரியாகும். சோ இப்படி பண்றதுனால கவர்மெண்ட்டுக்கு போய் சேரக்கூடிய பணம் சேர்ந்துச்சுன்னா அதன் மூலியமா அத்தியாவசிய பொருட்களான விலைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா குறையும். இது மேலும் ஏழை மக்களை பாதிக்காம இருக்கும் அப்படிங்கிறத உண்மையை சொல்றேன். இது நல்லா புரிஞ்சுக்கோங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. சில்லறை வணிகம் தவிர்க்க முடியாதது, நம் நாட்டோட முதுகெலும்பு. சில்லறை வணிகம் பெருகணும்னா சில்லறையை வந்து மக்களை அதிகமா புழக்கடத்துல விடணும். இந்த மாதிரி வந்து சேர்த்து வச்சு சேமிச்சு வச்சு எந்த பிரயோஜனமும் இல்லை. என்கிட்ட ஒரு பத்து இருபது ஆஹ் பத்து ரூபாய் காயினும் ஒரு இருபது முப்பது இருபது ரூபாய் காயினும் இருக்கு. எனக்கு ஒண்ணும் இல்ல, நான் இதையே நாளைக்கே கொண்டு போய் பேங்க்ல கொடுத்து நான் பணமா வாங்கி போன்னு வச்சுக்கோங்க. பணமா வாங்கி என்ன பிரயோஜனம்? இதே பொடியே இதே நான் எப்படி சேர்த்து வச்சு கொண்டு போய் பேங்க்ல கொடுக்குறேன், இதே போல நூறு கோடி பேரும் பணத்தை சேர்த்து வச்சு பேங்க்ல கொண்டு போய் கொடுத்தாங்கன்னா அந்த பணத்தை பேங்க் என்ன செய்யும்? மக்கள் இதை அதிகமா யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க, மக்கள் அதிகமா சில்லறை வர்க்கத்துல ஈடுபட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு என்ன பண்ணுவாங்க? மக்களோட இந்த குறைகளை நம்ம சரி செய்யணும், மக்கள் அதிகமா பணம் தான் யூஸ் பண்றாங்க அப்படின்னு நினைக்கும் போது நம்ம கவர்மெண்ட் இந்த சில்லறைய தடை பண்ணிரும், பேன் பண்ணிரும். அதற்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட வணிகம் எல்லாமே பாதிக்கப்படும். இதனால மளிகை கடையில நீங்க வந்து அத்தியாவசியம் வாங்கக்கூடிய ஒரு பொருள் பத்து ரூபாய் தான் இருபது தான் கொடுத்து வாங்குறீங்க அப்படிங்கும் போது அதை வந்து வணிக நிறுவனங்கள் என்ன பண்ணும், பத்து ரூபாய் இருபது ரூபாய் பழக்கடத்துல இல்ல, அதனால நீங்க என்ன பண்றீங்க, இதை மக்கள் அதிகமா யூஸ் பண்ணக்கூடிய விஷயம் தான் ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய். அப்ப இந்த பொருளை நூறு ரூபாய்க்கு ஐம்பது ரூபாய்க்கு பாக்கெட் போட்டு வித்துடுங்க, அப்பதான் வந்து வியாபாரம் ஆகும், நம்மளுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறது எல்லாம் மிக்க மாறிடும். சோ இதை மாறாம இருக்கணும்னா அன்றாடம் நம்ம செலவு பண்ணக்கூடிய விஷயங்கள் தயவு செஞ்சு இந்த நாணயங்களை சேர்த்து வச்சீங்கன்னா ஒரு பத்து இருபது சேர்த்து வைங்க, திரும்ப கொண்டு கடையில கொடுத்து ரொட்டீன் பண்ணுங்க, மக்கள் கிட்ட போய் அதை சேரணும். அப்பதான் அது வந்து அது மூலம் வரக்கூடிய கவர்மெண்ட்டுக்கு நல்லது, நமக்கு நல்லது, நம்ம மேல தேவையில்லாத வரி விதிப்பு எல்லாமே மீண்டு நம்ம எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல இந்த டாபிக் சொல்றேன். தயவு செஞ்சு பத்து ரூபாய் இருபது ரூபாய் காயின் வாங்குங்க, நீங்க மத்தவங்களும் கொடுங்க. இதன் மூலியமா நம்ம நாட்டோட பொருளாதாரம் மீட்டெடுக்கப்படும், நம்ம அன்றாட யூஸ் பண்ணக்கூடிய அத்தியாவசிய பொருட்களோட வரி குறைக்கப்படும். இப்படி சில்லறை வணிகம் அதிகமா இருக்கும்போது நம்ம பேங்க்ல இந்த மாதிரி நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, பேங்க்ல கொண்டு போய் கொடுத்தா அவங்க வந்து அதை வந்து பேன் பண்ணிடுவாங்க. சோ இந்த மாதிரி பேன் பண்ணாங்கன்னா நமக்கு தான் கஷ்டம் அப்படிங்கிறத முழுமையா புரிஞ்சுக்கோங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு பத்து ரூபாய் இருபது நாணயங்களை எங்க கொடுத்தாலும் யாரு கொடுத்தாலும் தயவு செஞ்சு வாங்குங்க, நீங்களும் கொடுங்க. இந்த வீடியோ சொன்ன விஷயங்கள் எல்லாருக்குமே மக்கள், ஏழை மக்களுக்கு இந்த விஷயம் கண்டிப்பா கஷ்டம் தரும். இதுல இருந்து நிவர்த்தி ஆகணும்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு நோக்கத்தோட இந்த வீடியோ மேக் பண்ணி போடுறேன். தயவு செஞ்சு வந்து பாத்தீங்கன்னா பத்து ரூபாய் இருபது காயினை வாங்குங்க. சோ அதன் மூலியமா எல்லாருக்குமே நல்லது நடக்கும். நாணய வர்க்க சில்லறை வர்த்தகம் பெருகும், சில்லறை வியாபாரிகளும் நல்லா இருப்பாங்க, நம்மளும் நல்லா இருப்போம், அத்தியாவசிய பொருட்களோட விலையும் குறையும், கவர்மெண்ட்டுக்கும் நல்ல பொருளாதாரம் இருக்கும். இதன் மூலியமா பாத்தீங்கன்னா சர்வதேச வணிகத்துல நம்ம நாட்டோட பொருளாதாரம் மீட்டெடுக்கப்படும். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. யோசிச்சு பாருங்க, நான் சொன்ன ஒவ்வொரு விஷயமும் நல்லா தான் இருக்கும். சோ இந்த வீடியோ சொன்ன கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இதே போல வேற ஒரு வீடியோல மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.